வந்து கொண்டிருக்கிறார். டாக்டர் ஓம் உலகநாதன் ஐயா அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார். தற்போது மதத்தில் வேறுபட்டாலும் எங்களது நிகழ்ச்சிக்கு கடந்த இருபது வருடங்களாக கடலூர் மாவட்டத்திலிருந்து தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய திரு ஏ எம் இஸ்மாயில் அவர்கள் குரு பயிற்சியை பற்றியும் பலன்களும் பரிகாரங்களை பற்றியும் சில கருத்துக்களை கூறுவார்.
சார் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
அப்படியே நீங்களும் மேடைக்கு போயிடுங்க.
வாழ்க பாரதம், வளர்க ஜோதிடக்கலை, ஓங்குக ஜோதிடர்களின் ஒற்றுமை.
ஏதாவது ஒரு நாலு நாலு வார்த்தை பேசுறது.
இன்று குரு பெயர்ச்சி யாக விழா நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் யாக குண்டத்திலிருந்து வரக்கூடிய ஒளியாகப்பட்டது கருப்பு புகை இல்லாமல் வெறும் தீப்பிழம்பாகவே வருவதால் தோஷம் நீக்கப்படுவதாக அர்த்தம். இதை பார்க்கும் ஒவ்வொருவரும் திரைப்படைவார்கள். குரு ஏன் குருவுக்காக சுக்கிரனுக்கு யாரும் வந்து விழா கொண்டாடுறதில்ல, சனிக்கு கொண்டாடுறாங்க, அது வேற சமாச்சாரம். ஆனால் குரு தான் நல்லவர். அவருக்காக ஏன் விழா எடுக்கிறோம்னா, கூடுமானவர்கள் எல்லா வகையிலையுமே சிறப்படைய வைக்கக்கூடியவர் குருவே. மலடித்தன்மையை நீக்கக்கூடியவர் யார் என்றால் குரு பகவான் ஒருவரே. மலடி என்று யாரையும் இறைவன் படைக்கவில்லை. ஆனால் முறையோடு செயல்பட்டால் அந்த மலட்டுத்தன்மை நீங்கும். அதுக்கு மூல காரணமே குருவாவார். அது எப்படி செய்வது, அதுக்கு பரிகாரம் என்ன அப்படி என்றால், மென்சல் பீரியடு முடிந்து போன பிறகு ஐந்தாவது நாள் முதல் கொண்டு பதினஞ்சு நாள் வரையிலும் பெண்கள் மஞ்சளையும் மருதாணியும் அரைத்து அடி வயிற்றில் தடவிக்கொண்டு ஒரு கால் மணி நேரம் ஆறவிட்டு குளித்தால் கர்ப்பம் தரிக்கும். அதுவும் கர்ப்பம் எப்படி தரிக்கும்? அந்த காலத்துலலாம் சாந்தி முகூர்த்த டயத்தில் மாதுளம்பழம் வைப்பாங்க. மாதுளம்பழம் இருவருமே சாப்பிட்டால் அது வந்து கால்சியம் சத்து நிறைந்தது. இருவருக்குமே அந்த கர்ப்பம் தரிக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இரண்டாவது, விரோத தன்மையை மறைக்கக்கூடியது மாதுளம்பழம். ஒருவர் நமக்கு விரோதமாக செயல்பட்டால் அவர் வீட்டுக்கு மாதுளம்பழம் வாங்கி கொண்டு போய் கொடுத்தால் அந்த குடும்பத்தில் உள்ளவர் அனைவருமே நம் மீது அன்பு பாராட்டுவார்கள். அப்படி ஒரு அமைப்பு மாதுளம்பழத்தில் உண்டு.
இதற்கு குரு பகவானே கர்ப்பம் தரிக்கிறதுக்கு மூல காரணம் குரு பகவானே. குரு தான் புத்திரக்காரகன். அவன் வந்து முறையோட அவனை வணங்கி செயல்பட்டால் நிச்சயமாக புத்திர பாக்கியம் ஏற்படும். இதை யாரும் சரிவர செய்வதில்லை. அலட்சியமாக செய்யக்கூடிய ஒரே காரணத்தினால் புத்திர பாக்கியத்துக்கு தடை ஏற்படுகிறது. கூடுமானவர்கள் அங்கே யாகம் நடக்கக்கூடிய நேரத்தில் எத்தனையோ பெரியவர்கள் வருகிறார்கள். அவர்கள் நம் பார்வையில் பட்டாலே நமக்கு அந்த தோஷம் நீங்கும். தோஷம், சாபம், பாவம் எல்லாத்தையும் நீக்கக்கூடியவர் குரு பகவானே. தோஷம் எப்படி ஏற்படுகிறது? நாம் செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்காக செய்யாவிட்டால் தோஷம் ஏற்படுகிறது. பாவம் எப்படி ஏற்படுகிறது? நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய தவறுகளுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது பாவம். சாபம் எப்படி ஏற்படுகிறது என்றால், நம்முடைய உறவினர்களுக்கு நாம் செய்ய வேண்டியதை செய்யவில்லையானால் அவர்கள் நம்மை சபித்து விடுகிறார்கள். அதனால் நமக்கு சாபம் ஏற்படுகிறது. விளக்கமாக சொல்ல போனால், ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய ஆவி மூன்று நாள் வரையில் வாசலில் நிற்கும். இறந்து போனவரை கண்டுக்க கண்டுக்க வரக்கூடியவர்கள் வந்தால் தன்னுடைய பிள்ளைகள் அவருக்கு ஒரு பட்சணம் பலகாரம் கொடுத்து நல்ல முறையில் அனுசரிக்கிறார்களா என்று அந்த ஆவி பார்க்கும். சரிவர கவனிக்கவில்லையானால் அந்த ஆவி பிள்ளைகளை சபித்துவிடும். காரணம், புத்திரன் என்றால் புத்திரனா நரகம், அரண் என்ன தடுப்பவன் காப்பவன். தாய் தகப்பனார நரகத்துக்கு போகாத காபந்து பண்ணக்கூடியவன் யார் என்று கேட்டால் புத்திரனே. அந்த புத்திரன் இந்த மூன்று நாள் ஆவி வாசலில் இருக்கும், மறுபடியும் மூன்று நாள் தண்ணி எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கும், மறுபடியும் மூணு நாள் அடுப்படியில் இருக்கும். கர்ம காரியம் முடியும் முறையில் வீட்டை சுற்றி சுற்றி வரும். கடைசி நேரத்தில் கர்மனா கர்மாதி அன்னைக்கு எல்லார் முன்பாகவும் எங்கள் தகப்பனார் யாருக்கிட்டேயாச்சும் கடன் வாங்கியிருந்தா சொல்லுங்க நான் தரேன்னு சொல்லிட்டு பிள்ளைகள் சொன்னாதான் அந்த ஆவி நம்மை ஆசீர்வதிக்கும். அப்போ தான் அந்த ஆவி பெருமைப்படும், பாடுறா நான் வாங்கின கடனை என் பிள்ளை கொடுக்குறான்னு. இப்படி தாயார் தகப்பனார் ஒவ்வொருவருக்குமே பிள்ளைகள் கடமைப்பட்டவர்கள். சரிவர செய்யவில்லையானால் அவர்களுடைய சாபமே நம்மை தாக்கும். கூடுமான வரலாம் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நிதானித்து செயல்பட வேண்டும். எப்படி இப்போ சினிமாவிலேருந்து எதை பார்த்தாலும் ஆயிரம் பொய்யை சொல்லி ஒரு கல்யாணத்தை முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாஸ்திரத்தில் அப்படி இல்லையே. எப்படி இருக்கிறது? ஒரு இடம் பிடித்திருந்தால் நீ ஆயிரம் முறை போய் சொல்லி தான் கல்யாணத்தை முடிக்க சொன்னாங்களே தவிர ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணத்தை முடிக்க சொல்லியே எந்த நூலில் இருக்கு?
ஆனால் சினிமாக்காரங்களே நம்மளை போட்டு குழப்புறாங்க. சில பேர் பாருங்க, சினிமாவிலே சொல்லுவான், ஏ ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்டா, ஒரே ஒரு பொய் தாண்டா சொன்னாங்க. பொய், கடவுள் நம்பிக்கை உள்ளவன் பொய் பேச மாட்டாங்க. கடவுள் கொடுப்பாருன்னு நினச்சிருந்தா இவன் ஏன் பொய் பேசுகிறான்? ஆகையினால் ஆயிரம் முறை பொய் சொல்லி தான் கல்யாணத்தை முடிக்க சொன்னாங்களே தவிர ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணத்தை முடியும்னு யாருமே சொல்லலையே. ஆகையினால் எல்லா பழமொழி என்ன என்பதை நன்றாக உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்து அடி உடவுகள் போல் அண்ணன் தம்பி உதவ மாட்டாமா. இவனுக்கு எடுத்த உடனே அடுத்தவனை அடிக்க போவான். அப்படி அல்ல, இறைவனுடைய திருவடி உதவுவது போல் வேற யாரும் உதவ மாட்டார்கள். அதனால தான் அந்த காலத்திலே சொன்னான், அடிக்கும் முருகை அரவணைப்பதும் முருகையே, அழுதழுதும் பிள்ளை அவள் பெற வேண்டுமையே, இடிக்கும் இறைவனுடன் எதிர்த்தால் வாழ்வது பொய்யே, எரிகிற நெருப்பிலே இடலாம். பாவம் பண்ணாதையா, பாவத்தை குறைச்சிக்க, இறைவனை நாடு. அப்படி என்றால் அந்த காலத்தில் பெரியவர்கள் எல்லாம் கூறியிருக்கிறார்கள். கூடுமான வரலாம் நம்ம ஒவ்வொரு வகையிலுமே ரொம்ப ரொம்ப நிதானித்து செயல்பட வேண்டும். ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுவதற்கு முன்பாக குலதெய்வத்தை நாம் நினைக்க வேண்டும். குலதெய்வத்தை நினைச்சிட்டு தான் எந்த கோயிலுக்கு போனாலும் போகணும். கூடுமான வரலாம் தர்மம் பண்ணணும். ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா செலவாகக்கூடிய தொகையில் மூன்றில் ஒரு பகுதி தர்மம் பண்ணிட்டு தான் கோயில் விடுறவே போகணும். சில பேர் அதை செய்யறதில்லை. அவங்க பாட்டு போவாங்க வருவாங்க. வரக்குள்ள தர்மம் பண்ணக்கூடாது. வரக்குள்ள தர்மம் பண்ணால் இவன் செஞ்ச புண்ணியமும் தர்மம் ஆயிடும். மறுபடியும் இவன் கோயிலுக்கு வேண்டதில் பிரயோஜனமே இல்லாத போயிடுமே. ஆகையினால போகக்கூடிய நேரத்தில் நாம் போயிட்டு வரக்கூடிய இடத்துக்கு என்ன செலவாகுதோ அதில் மூன்றில் ஒரு பகுதி தர்மம் பண்ணிட்டு தான் கோயில் விடுறவே போகணும். கோயில் விடுற போய் ஒன்றரை மணி நேரம் மூணே முக்கால் நாழிகை இருந்து உங்களுடைய குறைகளை பூரா சொல்லிட்டு அங்கேருந்து வரணும். வரக்கூடிய நேரத்தில் யாருக்கும் தர்மம் பண்ணக்கூடாது. இதுதான் சாஸ்திரம். கூடுமானவர்களும் ஒவ்வொரு வகையிலுமே நாம் நிதானித்து செயல்பட்டால் நம்முடைய வாழ்க்கை சிறப்படையும். சுருக்கமாக சொல்ல போனால், வடக்கு நோக்கி சாப்பிடக்கூடாது. வடக்கு நோக்கி சாப்பிட்டால் நம்முடைய பொருள் அழிஞ்சிவிடும். தெற்கு நோக்கி பல் விளக்கக்கூடாது. தெற்கு நோக்கி பல் விளக்குனா தெற்கில் வந்து இருக்கிறது பூரா அசுரர்கள், அவர்கள் நம்மை சபித்து விடுவார்கள். சில பேருக்கு புரியாதுங்க, ஐயோ ஐயோன்னு சொல்லுவாங்க. ஐயோ என்று சொன்னால் யமன் உடனே வந்து விடுவான். அவனுக்கு கோபம் வந்துவிடும். படுபாவி பயல, என் முன்னாடியே நீ ஏன்டா கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு அவன் நமக்கு தண்டனை கொடுத்துருவான். ஐயோ என்பது யமனுடைய மனைவி பெயர். இப்போ சுவாகான்னு இங்கே சொல்கிறோம். கடைசி நேரத்தில் அக்னி குண்டத்திலேயே சொல்லக்கூடிய நேரத்தில் சுவாகான்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பொருள்? அது அவங்களுக்கே தெரியும். நல்லா தெரிஞ்சுட்டா அவங்க சொல்கிறாங்க. சுவாகா என்றால் அக்னியினுடைய மனைவி பேர் சுவாகா. அந்த சுவாகான்னு சொன்ன உடனே மனைவியும் சேர்ந்து இந்த அக்னியில வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. ஆகையினால ஒவ்வொரு இதுக்குமே ஒவ்வொரு பொருள் உண்டு. ஆனால் சில பேர் அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை. சும்மா நான் வீட்டுக்கு எங்கே ஐயோ ஐயோ ஐயோன்னு உடனே அங்கேருந்து அவனுடைய சாபத்துக்கு ஆளாகி பல தொல்லைகளை உருவாக்கிவிடும். ஆகையினால ஐயோ என்று சொல்லவே கூடாது. நாம் யாருக்குமே செய்யக்கூடியது நல்லதை செய்து பிரகாசம் அடையலாமே தவிர கெட்டதை செய்யவே கூடாது. கெட்டதை செஞ்சால் நமக்கு பாபம் ஏற்படும். குடும்பமான வரலாம் நல்லவங்களோட பழகணும். அப்படி பழகணுமே ஆனால் நமக்கு எந்த பாதிப்பும் வராது. இதை நான் சொல்லவில்லை, தர்மர் சொன்னது. தர்மர் என்ன சொன்னார்? தன்னுடைய தம்பிகளை பார்த்து, அப்பா களி பிறந்துடுச்சு, இனிமே நீ யார் வீட்டுக்கு போனாலும் பழம் பட்சணம் வாங்கிட்டு போ. பழம் பட்சணம் வாங்கிட்டு போனாதான் அவங்க உனக்கு காப்பி பலகாரம் கொடுத்தா அதுக்கு அது சரியாயிடும். நீ வெறுமனே போனால் அவங்க கொடுக்கக்கூடிய காப்பி பலகாரத்தை சாப்பிட்டா அவங்க செஞ்ச பாவம் உனக்கு வந்துடும். அதனால தாங்க அந்த காலத்திலிருந்தே இந்த மொய் வைக்கக்கூடிய பழக்கம் ஏற்பட்டுச்சு. எப்படி கல்யாணத்துக்கு நம்ம போகிறோம், மொய் வைக்கிறோம். மொய் வச்சோன்னா அங்கே சாப்பிட்றோம். அந்த சாப்பாட்டுக்கும் மொய் வச்சதுக்கும் சரியாக போயிடும். மொய் வைக்காத சாப்பிட்டுட்டு வந்தோன்னா அவங்க செஞ்ச பாவம் நம்மை தொடரும். ஆகையினால நம்ம ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப ரொம்ப நிதானித்து செயல்படணும். ஆகையினால் இத்துடன் என்னுடைய உரையை முடிச்சுக்கிட்டு மீண்டும் வரேங்க. இறைவன் உங்களுக்கு நல்லவர்களை புரிவானாக.